ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். எண்ணும் எழுத்தும் முதல் பருவத்தில் மாணவர்கள் பெற்ற தொகுத்தறி மதிப்பீட்டிற்கான மதிப்பெண்களை டிஎன்செட் ஆப்பில் எவ்வாறு உள்ளீடு செய்வது அப்படின்றத நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல உங்களோட டிஎன்செட் ஆப்பை ப்ளே ஸ்டோரில் போயிட்டு அப்டேட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களோட டிஎன்செட் ஆப்குள்ளே உங்களோட யூசர் நேம் அண்ட் பாஸ்வேர்ட் கொடுத்து லாகின் பண்ணிக்கோங்க. நீங்கள் லாகின் பண்ணதும் உங்களோட டிஸ்பிளேயில் இந்த மாதிரி ஐகான்ஸ் எல்லாமே டிஸ்பிளே ஆகும். அதில் எண்ணும் எழுத்தும் அப்படின்ற ஐக்கானை டச் பண்ணுங்கள். இப்போது நாம் சம்மட்டிவ் எக்ஸாமுக்குரிய மதிப்பெண்களை தான் உள்ளீடு செய்ய போகிறோம். அதனால் சம்மட்டிவ் அப்படின்றத டச் பண்ணுங்கள். இப்போ செலக்ட் டேர்முக்கு நேராக இருக்கிற டவுன் ஏரோவை கிளிக் பண்ணுங்கள். அதில் டேர்ம் ஒன்றை கிளிக் பண்ணிவிட்டு ஓகே கொடுங்க. இப்போ உங்களுக்கு உங்களோட கிளாஸ் அண்ட் சப்ஜெக்ட் டிஸ்பிளே ஆகும். இப்போ இதில் தமிழுக்கான மதிப்பெண்ணை நம்ம உள்ளீடு செய்கிறோம் அப்படின்னா தமிழ் அப்படின்றத கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட ஸ்டூடெண்ட்ஸ் லிஸ்ட் இங்கே டிஸ்பிளே ஆகும். அதில் அவங்களோட நம்ம அசஸ்மெண்ட் பண்ணியிருக்கோமா பண்ணலையான்ற ஸ்டேட்டஸ் காமிக்கும். இப்போதைக்கு நமக்கு எடிட் ஆப்ஷன் இல்லை. ஸோ அதனால் அசஸ்மெண்ட் பண்ணும்போதே கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். இப்போ நம்ம ரெக்கார்ட் அப்படின்னு கொடுத்துட்டோம்னா நமக்கு இங்கே டிஸ்பிளேயில் நம்ம ஸ்டூடெண்ட் ஒவ்வொருத்தருக்கும் இங்கே ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டுக்கும் டென் டென் கொஸ்டினுக்கு நம்ம எவ்வளோ மதிப்பெண்கள் கொடுத்தோம் அப்படின்ற டீட்டெயிலை இங்கே என்டர் பண்ண சொல்லி நமக்கு காமிக்கும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்போ ஒரு ஃபஸ்ட்டு ஸ்டூடெண்ட்டுக்கு டென் பாக்ஸ் இங்கே கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு கொஸ்டினில் அந்த மாணவன் எவ்வளோ மதிப்பெண் பெற்றிருக்காங்க அப்படின்றத நம்ம ஆன்சர் சீட்டை வச்சுட்டு பக்கத்துலேயே நம்ம மார்க் எவ்வளோ அப்படின்றத நோட் பண்ணி இங்கே நம்ம கொடுக்கணும். நமக்கு மேக்ஸிமம் டென் கொஷின் இருக்குது. அந்த டென் கொஷினில் ஒவ்வொரு கொஸ்டினுக்கும் சிக்ஸ் மார்க்ஸ் தான் அவங்க டினோட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் இங்கே ஆப்ஷன்லேயும் நமக்கு ஜீரோ டு சிக்ஸ் வரைக்கும் நம்பர்ஸ் இருக்குது. ஸோ அந்த ஸ்டூடெண்ட் ஃபஸ்ட்டு கொஷினுக்கு என்ன மார்க் எடுத்திருக்காங்களோ அதை கிளிக் பண்ணிவிட்டு இங்கே ஓகே கொடுங்க. ஸோ இதே மாதிரி நீங்கள் டென் கொஸ்டின்ஸ்க்கும் மார்க்ஸ் என்டர் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த ஸ்டூடெண்ட்ஸோட நேமுக்கு கீழே கம்ப்ளீட்லி ஃபில்டு அப்படின்னு வரும். ஸோ இப்போ நீங்கள் அடுத்த ஸ்டூடெண்ட்டுக்கு மூவ் ஆகலாம். இப்போது இதே மாதிரி ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டுக்கும் கீழேயும் டென் கொஸ்டின்ஸ் இருக்குது. அந்த டென் கொஸ்டின்ஸ்க்கும் அவங்க எவ்வளோ மார்க் வாங்கியிருக்காங்க அப்படின்றத நாம் இங்கே என்ட்ரு பண்ணுறோம். சப்போஸ் யாராவது ஒரு ஸ்டூடெண்ட் வரல அப்படின்னா, அதாவது எக்ஸாம் எழுதலை அப்படின்னா அதில் ஸ்கிப் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா ஆப்சன்ட் டுடே, லாங் ஆப்சன்ட்ன்ற ரெண்டு ஆப்ஷன்ஸ் வரும். அதில் அந்த ஸ்டூடெண்ட் என்னவோ அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா அங்கே சப்மிட் ஆகிடும். ஸோ இதே மாதிரி நாம் ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டுக்கும் மார்க்கை என்ட்ரு பண்ணதுக்கு அப்புறம் ஃபைனல் சப்மிட் கொடுத்தோம்னா நம்மளோட மார்க்ஸ் அங்கே என்ட்ரி ஆகிடும். நீங்கள் ஃபைனல் சப்மிட் கொடுத்ததுக்கப்புறம் உங்களோட ஸ்டேட்டஸை நீங்கள் பேக் ஆரோவை யூஸ் பண்ணி யாருக்கெல்லாம் அசஸ்மெண்ட் பண்ணியிருக்கீங்க, யாருக்கெல்லாம் அசஸ்மெண்ட் பண்ணலைன்ற டீட்டெயிலை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம்.
ஸோ இதே ப்ராசஸ் தான் நம்ம தொகுத்தறி மதிப்பீட்டிற்கான மதிப்பெண்களை உள்ளீடு செய்வதற்கு ஃபாலோ பண்ணணும். Thank you.